Hi friends, welcome to village life style. வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வில்லேஜ் ஸ்டைலில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம ஒரு கால் கிலோ வரும் அந்த அளவுக்கு வந்து வெண்டைக்காய் எடுத்திருக்கோம், ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய். அடுத்தது வந்து புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு பூண்டு எடுத்திருக்கோம். புளி ஊற வச்சு வச்சுருக்கோம். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு நம்ம வந்து வெண்டைக்காயை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி ஃபஸ்ட்டு வெறும் சட்டிலே வந்து நல்லா வதக்கிக்கணும். அந்த ஏன்னா அந்த கொல கொழப்பு பிசு பிசுப்பு தன்மை இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். ஒரு வாட்டு வாட்டி வச்சோன்னா குழம்பு வந்து கொல கொழப்பு தன்மையாக இருக்காது. தலையாக வச்சுமா காய் ஒரு பக்கம் வதவிட்டு நம்ம புளி ஊற வச்சு வச்சுருக்கோம். இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். புளியை எப்பயுமே ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து புளியை வந்து ஊற வைக்கணும். புளியை நல்லா கரைச்சி சக்கையெல்லாம் எட்டை எடுத்துகிட்டு வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு தேவையான அளவு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம வீட்டிலே வந்து அரைச்ச மிளகா பொடி எல்லாமே கலந்து தான் அரைச்சிருப்போம். கூடவே உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு, மிளகா பொடி, புளி கரைசல் தண்ணி மூணையுமே நல்லா கரைச்சி வச்சுக்கணும். எப்பயுமே மீன் குழம்புக்கும் இந்த மாதிரி புளி கரைசல் ரெடி பண்ணி குழம்ப வதக்கி விட்டு ஊற்றிக்கலாம், ஈஸியாக இருக்கும். பாருங்கள், மிளகா பொடி பத்தலை, திரும்ப ரெண்டு ஸ்பூன் நம்ம மிளகா பொடி போட்டுக்கிட்டோம். ஏன்னா வந்து நம்ம புளி கரைக்கக்குள்ளே தெரியும் மிளகா பொடியும் உப்பும் வந்து கரெக்டாக இருக்கா என்னென்னு பார்த்துக்கணும். காய் வதவிரிச்சு பாருங்கள், போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம காயை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அடுத்து வந்து குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், அதே சட்டியை தான் நம்ம வச்சுருக்கோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம வீட்டிலே வந்து கருவேப்பிலை செடி இப்போ தான் வந்து வளர்ந்து வருது. இப்போ நம்ம வீட்டில் கருவ கருவேப்பிலை இல்லை, அதனால் அதில் ரெண்டு நாக்கு கருவேப்பிலை எடுத்துகிட்டு வந்தோம். எண்ணெய் காஞ்சிச்சு. ஒரு சிட்டிகை வந்து வெந்தயம் வேறு போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு சிட்டிகை வந்து கடுகு போட்டு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கணும். வதங்கினா தான் வந்து குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் போட்டாச்சு. அடுத்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து இந்த கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் வதக்கக்குள்ளேயே அவ்வளோ வாசனையாக இருக்கும். அது வந்து நம்ம விறகு அடுப்பில் சமைக்கிறோம் மண் சட்டியில், அது வந்து சொல்லவே வேணாம், அவ்வளோ வாசனையாக இருக்கும். குழம்பும் டேஸ்ட் வந்து அப்படி தான் இருக்கும். நீங்கள் வேணால் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நாங்கள் வதக்கக்குள்ளேயே அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. மஞ்சள் பொடி கொஞ்சம் கலருக்கு சேர்த்து உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம குழம்பு கரைசல்லே சேர்த்துருக்கோம், அரை உப்பு தான் சேர்த்துருக்கோம். இதில் கொஞ்சமாக அந்த வெங்காயம் பூண்டு வதங்கிறதுக்காக நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு வதங்கிடுச்சு. அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து மூணையும் நல்லா வதக்கிக்கலாம். எப்பயுமே மீன் குழம்போ இல்லை புளி குழம்பு இதெல்லாம் வைக்கும்போது வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் நல்லா வந்து வதங்கணும். வதங்கி வந்ததாக அந்த வாசனை வரக்குள்ள தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. அடுத்து நம்ம வாட்டி வச்ச வந்து வெண்டைக்காயை போடுறோம். வெண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இது வந்து இந்த கலர் மாறும். நம்ம வதக்கணுன்னே வேறு கலர் வரும். இப்போ இது எண்ணெயில் வதக்கும் போது வேறு மாதிரி ஒரு வேறு கலராக வரும், க்ரீனாக. பாருங்கள், திரும்ப ஃப்ரெஷ்ஷாக வர மாரி இருக்கும் அந்த கலரு. வதங்கியாச்சு, போதும். நம்ம இப்போ புளி கரைசலை சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டாச்சு. இப்போ ஒரு டைம் வந்து உப்பு, புளி, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி வச்சு கொதிக்க வச்சிடலாம். ஒரு எப்பவுமே விறகடுப்பில் நம்ம சமைச்சோம் அப்படின்னா தீ வந்து அதிகமாக தான் ஆகும். சீக்கிரமாக வேலையும் முடியும். நம்ம சிலிண்டரில் உள்ளே சமைக்கிறத விட விறகடுப்பில் சமைக்கிறது நமக்கு வந்து டைமும் கொஞ்சம் சேவ் ஆகுற மாதிரி இருக்கும். பாருங்கள், குழம்பு கொதிச்சிச்சு. ஒரு ப அஞ்சு நிமிஷம் கூட ஆயிருக்காது, குழம்பு வந்து கொதி வந்துருச்சு. இருந்தாலும் இன்னும் நல்லா கொதிக்கணும். வாசனை கொதிக்கக்குள்ளே அவ்வளோ அப்படி ஒரு வாசனையாக இருந்துச்சு, புளிக்குழம்பு வாசனை. நல்லா கொதிக்கட்டும். இன்னும் குழம்பு வந்து சுண்டனா தான் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். குழம்பு வந்து கொதிச்சிருச்சு அப்படின்னா தெரியும், மேலே வந்து ஓரமாக எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் தான் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது வந்து சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சுட சுட சாதமும் சுட சுட குழம்பும் வச்சு சாப்பிட்டோன்னா சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு நம்ம வில்லேஜ் ஸ்டைலில். இட்லிக்கும் அதேமாரி தொட்டு சாப்பிட்டோன்னா அந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த புளிப்பு வெண்டைக்காயில் வந்து அந்த புளி காரம் எல்லாம் ஏறி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேன், செம் சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடு டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு.
நீங்களும் வீட்டில் இதே போல் ட்ரை பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுங்க. நம்ம வந்து மதியம் லஞ்ச் பாக்ஸுக்கு தான் வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி பண்ணி கொடுத்தோம். பாப்பாவுக்கும் சாப்பிட கொடுத்தோம். பாப்பா வந்து சாப்பிட்டு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல் சொல்லியிருந்தா. அவளுக்கு காலையில சாப்பாடு சாப்பிட பிடிக்காது, ஆனால் இந்த குழம்பு கொடுத்ததும் சாப்பிட்டா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வில்லேஜில் வந்து இப்படி தான் குழம்பு வை வைப்பாங்க. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோ பிடிச்சா like and share subscribe. Tata, bye bye.